அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் மிக பிரதானமானவர்கள் கணவன் மனைவி என்ற அந்த உறுப்பினர்களோடு, அதற்கு அடுத்த கட்டம் அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் கிடைக்கின்ற பிள்ளைகள் என்பதோடு, அந்த பிள்ளைகள் வளர்ந்து வருகின்ற பொழுது அந்த பிள்ளைகள் குடும்ப வாழ்க்கையிலே சந்திக்கின்ற மிக முக்கியமான பிரிக்க முடியாத ஒரு உறவுதான் பெற்றோர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த உறவு. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சுருக்கத்தில் சொல்வதானால் இந்த மூன்று கட்டத்தவர்களும் சேர்ந்ததுதான் ஒரு குடும்பம், ஒரு இஸ்லாமிய குடும்ப கட்டமைப்பு என்று சொல்லலாம். அதற்கு பக்கத்தில் குடும்ப உறவுகள் என்பது விசாலமான ஒரு பகுதி. ஒரு இஸ்லாமிய குடும்பத்துக்குள் மிக பிரதானமாக உள்வாங்கப்படுகிறவர்கள் தான் இந்த மூன்று கட்டத்தை சார்ந்த சாரார் என்று சொல்லலாம். நாங்கள் அதிலே இரண்டு சாராரை பற்றி பார்த்து விட்டோம். அதில் மூன்றாவது சாரார் தான் பெற்றோர்கள் என்று சொல்லப்படுகின்ற பிள்ளை குட்டிகள் சந்திக்கின்ற உறவுகள். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ஒரு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக, ஒரு குடும்ப வாழ்க்கை சந்தோஷமானதாக, ஒரு குடும்ப வாழ்க்கை இஸ்லாமியமயப்பட்டதாக, ஒரு குடும்ப வாழ்க்கை மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்கின்ற ஒரு குடும்ப வாழ்க்கையாக அமைய வேண்டுமாக இருந்தால் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான உறவு முறைகள், தொடர்புகள் சரியானதாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதிலே உலகத்திலும் பிரச்சனையானதாக, உலகத்திலும் நிம்மதி இல்லாததாக மாறி மறுமையில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொண்டு வரக்கூடிய நிலையை நாங்கள் நடத்துகின்ற குடும்ப வாழ்க்கைகள் என்ன செய்யலாம், ஏற்படுத்தி விடலாம். எனவே ஒரு குடும்ப வாழ்க்கையின் சந்தோஷத்துக்கு மிக பிரதானமாக இருக்கின்ற இந்த பெற்றோர்கள் தங்களுக்குரிய பங்களிப்பென்ன என்பதை சுருக்கமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். பிள்ளைகளை பொறுத்தவரையில் அவர்கள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய பங்களிப்பு என்ன என்பதையும் விளங்க வேண்டும். இந்த இரண்டு சாராரும் அவரவர்களுக்குள்ள கடமைகளை விளங்க தவறிவிட்டால் அந்த குடும்பம் உருப்படாது, அந்த குடும்ப வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷத்தை பார்க்க முடியாது. எனவே பெற்றோர்களை பொறுத்தவரையில் பெற்றோர்களாகிய உங்களுக்கு சந்தோஷமான, மகிழ்ச்சியான, நிம்மதியான, மறுமையில வெற்றியை பெற்று தருகின்ற ஒரு வாழ்க்கை வேண்டுமா? உங்களுக்கு நான் சொல்கிற அடிப்படையை நீங்கள் விரும்பினால் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்தால் நிம்மதி, சந்தோஷம், மறுமை வெற்றி கிடைக்கும். இல்லை என்றால் நிச்சயம் நீங்கள் உலகத்தில் பல பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். அது என்னவென்று சொன்னால், பெற்றோர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய கடமை பிள்ளைகளை பெற்றெடுப்பதும், அந்த பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்தெடுப்பதும், அந்த பிள்ளைகளுக்கு பொருத்தமான ஜோடிகளை சேர்த்து வைப்பதும் அந்த பெற்றோர் பிள்ளைகளை பெற்றெடுத்ததற்காக கடமை.
அதற்கு மேலாக நீங்கள் ஒரு சில மேலெண்ணங்களும் ஒரு சில எதிர்பார்ப்புகளையும் வைப்பீர்களாக இருந்தால் அது உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனையை கொண்டு வரும். ஒரு பெற்றோராக இருப்பவர்களுக்கு நான் சொல்லித் தருகிறேன், நீங்கள் பிள்ளைகளை பெற்றெடுத்தால் நான் நேற்றைய தினம் சொன்னது போன்று அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுக்கொண்டு துஆவை நேரடியாக அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டு அந்த பிள்ளைகளை ஒழுக்கமுள்ளவர்களாக வாழ வைக்க முயற்சி செய்யுங்கள். அவர்கள் வயதுக்கு வருகிற பொழுதோ நல்ல வழிமுறைகளை காட்டிக் கொடுத்து, இஸ்லாத்தை காட்டிக் கொடுத்து, திருமணம் முடிக்கிற வயசு வருகிற பொழுதோ நல்ல ஒரு மணமகன் அல்லது நல்ல ஒரு மணமகள் அவர்களை தேடி அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுங்கள். இதுதான் உங்கள் மீதுள்ள கடமை. இதை தவிர்த்து நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை வளர்ப்பதற்காக, நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் பிள்ளைகளிடத்தில் எந்த ஒரு பிரதி உபகாரத்தையும் எதிர்பார்க்காதீர்கள். நீங்கள் முழுக்க எதிர்பார்க்க வேண்டியது படைத்தவன் அல்லாஹ்விடத்தில் கூலியைத்தான். நீங்கள் இப்படி வாழ்ந்து பாருங்கள், உங்களோட குடும்ப வாழ்க்கையில புள்ளுகளால் உங்களுக்கு பிரச்சனை வராது. நிறைய குடும்பத்துல பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த உம்மாவும் வாப்பாவும் சேர்ந்துதான் தண்ட மகனுக்கு நல்ல ஒரு மருமகள் வரணும்னு தேடி பார்க்கிறது. தேடுறது தேடுறது தேடுறது, நல்லதுன்னு அவங்க சாய்ஸ் பண்ணி தண்ட மகனுக்கு கட்டி வைக்கிறது. கட்டி வச்சா என்ன செய்யணும்? நான் தேடி வச்சது, ஏண்ட மகனுக்கு தேடி வச்சது, வாழ்றதுக்காக தேடி வச்சது. அவங்கள வாழ விடணும். நீங்க அவங்கள வாழ விடாம இருக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? ஏண்ட மகன் கல்யாணம் முடிச்ச பிறகும் என்னைய பார்க்கணும், ஏண்ட மகன் கல்யாணம் முடிச்ச பிறகும் என்னோட இருக்கணும், ஏண்ட மகன் கல்யாணம் முடிச்ச பிறகு எனக்கு உதவி செய்யணும். நான் பின்னால சொல்லுவேன் பிள்ளைகளோட கடமை என்னன்றத. உம்மா வாப்பாவாகிய நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். நீங்கள் என்ன தெரியுமா எதிர்பார்க்கணும்? நான் என் பிள்ளையை வளர்த்ததும், ஏண்ட பிள்ளைக்காக உலகத்தில் பாடுபட்டதும், ஏண்ட பிள்ளைக்கு நல்ல ஒரு மருமகளை தேடி முடிச்சு வச்சதும் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் எனக்கு கூலியை தருவான் என்று நீங்கள் உலகத்தில் வாழ்ந்து வாருங்கள். உங்களுக்கு உலகத்தில் சில நேரம் பிரச்சனைகள் நெருக்கடிகள் வரும். ஆனா மறுமையில் உங்களுக்கு அல்லாஹ் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் அல்லாஹ் அளந்து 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 உங்களுக்கு என்ன செய்வான்? கூலியை தருவான். உலகத்தில் ஒரு வகையில உங்களுக்கு நிம்மதியா வாழலாம். நீங்க தான் மகனை பார்க்கலையே, சரியாப்பா நீ பொஞ்சாதிர பேச்ச கேட்டுக்கு போறியா, நீ போ, விட்டுடுங்க விட்டுடுங்க. அவர் புள்ள கட்டிய பெத்து அவர் உம்மா வாப்பா வாங்கின பிறகு அவர்களா உணர்ந்து உங்களோட காடலில வந்து விழுவாங்க. அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, நீங்கள் முழுக்கவும் கூலியை எதிர்பார்க்க வேண்டியது படைத்தவன் அல்லாஹ்விடத்தில் தான். இன்றைக்கு நிறைய குடும்பத்தில் பிரச்சனை வாரத்துக்கு என்ன தெரியுமா காரணம்? ஏண்ட மகன் என்னைய பார்க்கிறது இல்ல, ஏண்ட மகன் என்னைய கணக்கெடுக்கிறது இல்ல, நான் தேடிக்கொண்டு வந்த மருமகள் என்னைய திரும்பி பார்க்கிறது இல்ல. இதுதான் பிரச்சனைக்கு காரணம். நீங்க முடிவெடுங்க. நான் வளர்த்தேன் அல்லாஹ்வுக்காக, நான் மருமகள் தேடினேன் அல்லாஹ்வுக்காக, ஏண்ட கடமை முடிஞ்சி எனக்கு அல்லாஹ் கூலியை தருவான் என்று நீங்கள் வாழ பழகுங்கள். உங்களால உங்களோட மகண்ட வாழ்க்கைக்கு, உங்களால உங்களோட மகளோட வாழ்க்கைக்கு பிரச்சனை வராது. அவங்க சந்தோஷமா வாழ்வாங்க. அவங்களோட சந்தோஷம் இஸ்லாமிய முறைப்படி இல்லைண்டா என்ன நடக்கும்ன்றதை நான் ரெண்டாவது கட்டமா சொல்லி காட்டுறேன். அன்பாண்டவர்களே, பெற்றோர்களுக்கு நான் சொல்கிற அறிவுரை, நீங்க வயது முதிர்ந்த காலத்திலே, நீங்கள் வயோதிபத்தை அடைந்த காலத்திலே நோயாளிகளாக இல்லாமல் மன நிம்மதி. ஏண்டா நிறைய வாப்பமார் நோயாளி ஆகிறது பிள்ளையால.
கல்யாணம் முடிச்சு கொடுக்கும் வரைக்கும் நல்லா இருப்பாரு, உம்மா நல்லா உஜாரா இருப்பா. கல்யாணம் முடிச்சு கொடுத்த பிறகு மகனை பத்தி யோசிச்சு யோசிச்சே நோயாளியா போயிருவாங்க. அன்பார்ந்தவர்களே, பெற்றோர்களை வேண்டாம், இந்த பொழைப்பு வேண்டாம். இஸ்லாம் பெற்றோர்களுக்கு சொன்ன ஆழமான ஒரு அறிவுரையை பாருங்கள். பெற்றோர்களுக்கு அல்லாஹ் சொன்ன ஒரு ஆறுதலை பாருங்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நாள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸுக்கு ஒரு பெண்மணி வருகிறார். ஆயிஷா நாயிட வீட்டுக்கு வராங்க. ஒரு பெண்மணி வருகிறாள், இரண்டு பெண் பிள்ளைகளையும் சேர்த்து அழைத்து வருகிறாள். பிச்சை கேட்டு வாராள். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, என் வீட்டுல ஒரு ஈத்தம்பழத்தை தவிர வேற எதுவுமே இருக்கல்ல, என் வீட்டுல ஒரு ஈத்தம்பழத்தை தவிர வேற எதுவுமே இருக்கல்ல. ரெண்டு பொம்பளை புள்ளைய கூட்டிக்கிட்டு இந்த உம்மா வந்து கை நீட்டி கேட்கிறா, நான் என்ன செஞ்சேன்? எனக்கிட்ட இருந்த ஒரு ஈத்தம்பழத்தை ஃபஅல்தைதுஹா, அந்த தாயார்ட கையில கொடுத்தேன். அல்லாஹ் அக்பர். அந்த தாயார் என்ன செய்கிறாள்? ஃபகஸ்ஸமத்ஹா பைன இப்னத்தைஹா, அந்த இரண்டு ஈத்தம்பழத்தையும் பிச்சி ரெண்டு பொம்பளை புள்ளைக்கும் ரெண்டு பேருக்கும் அரவாசி அரவாசி கொடுத்துட்டு சும்ம காமத், அந்த புள்ளகள் தின்னும் வரைக்கும் இருந்து போட்டு ஃபஹரஜத், வெளியாகி போயிட்டா, வெளியாகி போயிட்டா. அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வராங்க. ஆயிஷா நாயகி தண்ட கண்ணால கண்ட இந்த காட்சியை அப்படியே எடுத்து சொல்றாங்க. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகளுக்காக கஷ்டப்படுகின்ற அந்த பெற்றோர்களுக்கு சொன்ன ஆறுதல் செய்தி என்ன தெரியுமா? மன் யலி மின் ஹாதிஹில் பனாத்தி ஷைஅன், அல்லது மனுபுதுலிய மின் ஹாதிஹில் பனாத்தி ஷைஅன். இந்த உலகத்திலே யாராவது இந்த பெண் பிள்ளைகள் கொடுக்கப்பட்டு அதன் மூலம் சோதனைகளை சந்திப்பாளாக இருந்தால், அதன் மூலம் பிரச்சனைகளை சந்திப்பாளாக இருந்தால், அதன் மூலம் உலகத்திலே கஷ்டப்படுவாளாக இருந்தால், ஆனால் அவள் என்ன செய்கிறாள்? ஃபஅஹ்ஸன இலைஹின்ன, கஷ்டங்களை பொருட்படுத்தவில்லை, நெருக்கடிகளை பொருட்படுத்தவில்லை, அந்த பிள்ளைகளுக்கு என்னவெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் நல்ல முறையில் செய்கிறாள். இப்படி நடந்து கொண்டா குன்னலஹு சித்திரம் மினன்னார். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த பெண் பிள்ளைகள், அந்த பெண் பிள்ளைகள் அந்த உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் நரகத்துக்குரிய தடையாக இருக்கும் என்று சொன்னார்கள். அன்பாண்டவர்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, பிள்ளைகளை நினைத்து நினைத்து மனசு உடைந்து போகின்ற என்னுடைய பெற்றோர்களை அழைத்து சொல்கிறேன், பிள்ளைகள் உங்களை பார்க்கவில்லையா? பிள்ளைகள் உங்களை கவனிக்கவில்லையா? கணக்கெடுக்காதீர்கள், கணக்கெடுக்காதீர்கள். அல்லாஹ் நான் என்னுடைய பிள்ளையை வளர்த்ததற்காகவும், என்னுடைய பிள்ளைக்கு நான் நல்லது செய்ததற்காகவும், என்னுடைய பிள்ளைக்கு நல்ல ஒரு மருமகள் வர வேண்டும் என்பதற்காக நாள் நாளாக ஊர் ஊராக திரிந்து நல்ல ஒரு மருமகள் தேடிக் கொடுத்தேனே, இன்றைக்கு என்னை கணக்கெடுக்கவில்லையா? மறுமையில் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்று பிள்ளைகளிடத்தில் எதையும் எதிர்பார்க்காமல் வாழுங்கள். நிச்சயம் உங்களுக்கு சுவர்க்கம் ஒதுங்கும் இடமாக இருக்கும். நிச்சயம் சுவர்க்கம் ஒதுங்கும். ஏனென்றால் சில ஊர்களுக்கு போகிற நேரம் சில முட்டிப்படுத்த மனிதர்கள் பிள்ளைகளை பத்தி எங்கள்கிட்ட வந்து கதைக்கிற கதை எங்கட கண்ணை கலக்கி விட்டுடுது, எங்களை அலைச்செஞ்சிடுது. உள்ளத்துள்ள கவலைகள் அப்படியே தண்ட புள்ள கிட்ட கொட்டுற நிலைமையில இல்ல, தண்ட மகள்கிட்ட சொல்ற நிலைமையில இல்ல, யார்கிட்டையாவது சொல்லணும்னு அப்படி வந்து சொல்றாங்க. எங்கட மனசு அப்படியே உடைஞ்சு போயிடுது. நான் சொல்கிறேன், அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு அப்படிப்பட்ட தாய்மார்களுக்கு சொல்கிறேன், உங்களுடைய பிள்ளைகளை ஒழுக்கமாக வளருங்கள், நல்ல முறையில் வளருங்கள். அந்த பிள்ளைகளுக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் துஆ கேட்பதை விடாதீர்கள். நீங்கள் உங்களுடைய கடமையை செய்யுங்கள். உங்களை பார்க்காத பிள்ளைகளை பதுவா செய்யாதீர்கள். உங்களை எட்டி உதைந்த பிள்ளையை கூட நீங்கள் பதுவா செய்யாதீர்கள். யா அல்லாஹ், என் பிள்ளைக்கு நேர்வழியை கொடு யா அல்லாஹ், என் பிள்ளையை நான் நல்லா வளர்த்தேன் யா அல்லாஹ், என் பிள்ளைக்கு ஹிதாயத்தை கொடு யா அல்லாஹ்னு படைச்ச ரப்பு கிட்ட முறைப்பாடு செய்யுங்க. அந்த பிள்ளைகிட்ட நீங்க எதையுமே எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு உலகத்துல நிம்மதியா வாழலாம், மறுமையில் உங்களுக்கு சுவர்க்கம் காத்துக் கொண்டிருக்கும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ஏனென்று சொன்னால் நம்ம வளர்த்தத்துக்கு பின்னால பிள்ளைங்களை திருப்பி பார்க்கலண்டா கவலைப்படுறோம், கை சேதப்படுறோம். அதுக்கு முன்னால நீங்க ஒரு கட்டம் யோசிச்சு பாருங்க. உங்களோட பிள்ளைய 10 வருஷம் வளர்த்தீங்க, 11வது வயசுல மௌத்தா போனா உங்களுக்கு அந்த புள்ள ஒன்றுமே செய்யலையா? அந்த புள்ள கல்யாணம் முடிச்சு உங்களுக்கு ஒரு பெருநாளைக்கு ஒரு புடவை வாங்கி தாரத்துக்கு முன்னால மௌத்தா போயிட்டுது. அப்ப அந்த பிள்ளையோட உதவி உங்களுக்கு இல்லையா? அன்பாண்டவர்களே, படைத்தவன் அல்லாஹ்வுடைய இரக்கமும் பாசமும் எந்த அளவுக்கு இருக்கிறது தெரியுமா? ஒரு மனிதனுக்கு, ஒரு உம்மா வாப்பாவுக்கு ஒரு பிள்ளை கிடைக்கிறது. கிடைத்த பிள்ளை மரணித்து விட்டாலே அந்த பிள்ளையை வைத்து அல்லாஹ் என்ன செய்கிறான்? சுவனப்பாதையை இலகுபடுத்தி கொடுக்கிறான் என்று சொன்னார்கள். நீங்க அந்த பிள்ளை 20 வருஷம் 30 வருஷம் ஒழுக்கமா நல்லா வளர்த்தால் இது உங்களுக்கு போதும். இஸ்லாமிய தாய்மார்களே, பெற்றோர்களே, இது உங்களுக்கு போதும். இதை விட நீங்க வேறு எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்கும் பொழுது உங்களோட பிள்ளை என்ன தெரியுமா சொல்லும்? ஏண்ட வாப்பாவால தான் என் குடும்பத்துக்கு பிரச்சனை, ஏண்ட உம்மாவால தான் எனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லும். அல்லாஹ்வுக்காக சொல்றேன், நீங்க பெத்தது போதும் அந்த புள்ளைக்கு. ஆனா அந்த புள்ளைகிட்ட அந்த வார்த்தையை கேட்காதீங்க, அந்த புள்ளைகிட்ட அந்த வார்த்தையை கேட்காதீங்க. அது நன்றி கெட்ட புள்ள. அந்த புள்ளைக்கு மறுமையில சுவர்க்கம் கிடைக்குமான்றதை நான் சொல்றேன். ஆனா நீங்க எதிர்பார்க்காதீங்க, நீங்க எதிர்பார்க்காதீங்க. நீங்க பெத்தது அவனுக்கு தெரியாது, நீங்க வளர்க்கிறதுக்கு கஷ்டப்பட்டது அவனுக்கு தெரியாது. அவன் கண்ணுக்கு இப்பொழுது விளங்குறது ஒரு புஞ்சாதி மட்டும்தான். அவன் எல்லாத்தையும் மறந்து நன்றி கெட்டவனாக சொல்லுவான், இந்த உம்மாவால தான் இந்த வாழ்க்கைக்கு நிம்மதி இல்லை, இந்த வாப்பாவால தான் இந்த வாழ்க்கைக்கு நிம்மதி இல்லை. வேண்டாம், நீங்க சொல்லுங்க, நான் முடிச்சு தந்துட்டேன், நான் பணி வாழு, நீ நிம்மதியா வாழு, நீ சந்தோஷமா வாழு, எனக்கு மறுமையில் அல்லாஹ் சுவர்க்கத்தை தருவான் என்று நீங்கள் பாதை நெடுகே படுத்தாலும் பரவாயில்லை, உங்களை எதிர்க்கின்ற, உங்களை விமர்சிக்கின்ற பிள்ளைகளுக்கு பதுவா செய்யாதீர்கள், பிள்ளைகளுக்கு பதுவா செய்யாதீர்கள். நீங்க உங்களோட பாட்டுல போங்க. நீங்க பெத்தத்துக்காகவும் நீங்க வளர்த்தத்துக்காகவும் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். இது நான் பல குடும்ப பிரச்சனைகள்ல முகம் கொடுத்து பல பெற்றோர்களுடைய பிரச்சனைகளை உள்வாங்கி இந்த பெற்றோர்களுக்கு நான் சொல்கிற அறிவுரை. எனவே அன்பாண்டவர்களே, பெற்றோர்களே, இந்த ஒரு அறிவுரையை நீங்க கடைபிடிச்சுக்கங்க. உங்களால் உங்களோட பிள்ளையோட வாழ்க்கைக்கு பிரச்சனை வரவுமாது உங்களுக்கு மறுமையில மிகப்பெரிய கூலிகள் அடைஞ்சு கொள்ளலாம். ஆனா உன்னை சொல்றேன், நீங்க உங்களோட பிள்ளையை பெத்தெடுத்து 10 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம், 30 வருஷம் படாத பாடுபட்டு அந்த பிள்ளையை ஆளாக்குறீங்க, வளர்த்தெடுக்கிறீங்க. இதெல்லாம் நீங்க வீணாக்கிடக்கூடாது. சில நேரம் உங்களோட புள்ள செய்யற அநியாயத்தால, உங்களோட புள்ள செய்யற துரோகத்தால நீங்க என்ன தெரியுமா சொல்லுவீங்க? செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டுவீங்க. அடே, உனக்கு நான் செஞ்ச உதவியை மறந்துட்டியாடா, உன்னைய வளர்க்கறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமாடா, இதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லி காட்டுவீங்க. நீங்க சொல்லி காட்ட சொல்லி காட்ட சொல்லி காட்ட உங்களுடைய நன்மைகள் எல்லாம் அழிந்து கொண்டு போகும். உங்களுக்கு உலகத்துல நிம்மதி இல்லாம போயிரும், மறுமையிலையும் நிம்மதி இல்லாம போயிரும். அதனால நீங்க பிள்ளைக்காக செஞ்ச உபகாரங்களை ஞாபகப்படுத்தாதீங்க. புள்ளைகளுக்காக செஞ்சதை சில நேரம் படிப்பினுக்காக சொல்லி காட்டலாம். உங்களோட புள்ளை இறக்கமா இருக்குது, உங்களை நேசிக்குது, அந்த கட்டத்துல சொல்லி காட்டுங்க. மகனே உன்னை எடுத்துக்கொண்டா இப்படி எல்லாம் கஷ்டம், இது பரவாயில்ல. கோபத்தோடு வெறுப்போடு வளர்த்தது செஞ்ச உபகாரங்கள் எல்லாம் சொல்லி காட்டாதீங்க, உங்களுக்கு மறுமையில நன்மை இல்லாம போயிடும். எனவே உங்களுக்கு துரோகம் செய்யற புள்ளைக்கு துவா கேளுங்க, அந்த புள்ளையோட குறைய தேடாதீங்க, உங்களோட வழியில போங்க. உலகத்தில் சில நேரம் நீங்க சில பிரச்சனைகளை சந்தித்தாலும் நீங்க புள்ளையை பெத்ததும் புள்ளையை வளர்த்ததும் புள்ளைக்கு நல்ல மருமகள் நல்ல மருமகனை தேடி கொடுத்ததும் உங்களை மறுமையில சுவர்க்கம் கொண்டு போய்விடும். இது என்னுடைய தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் இரக்கத்தோடு நான் சொல்லிக் கொள்கிற அறிவுரை. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, பிள்ளைகளை பொறுத்தவரையில் ஒரு இஸ்லாமிய குடும்பம் நடத்த வேண்டும், நிம்மதியான ஒரு குடும்பம் நடத்த வேண்டும், மகிழ்ச்சியான ஒரு குடும்பம் நடத்த வேண்டும் என்ற என்னுடைய இஸ்லாமிய உறவுகளுக்கு, பெற்றோர்களை அடைந்திருக்கின்ற, பெற்றோர்களை உயிரோடு பெற்றிருக்கின்ற என்னுடைய வளர்ந்து வருகின்ற சமூகத்துக்கு நான் சொல்கிற அறிவுரை, அல்லாஹ் அல் குர்ஆனிலே ஒரு பிள்ளையை பார்த்து, ஒரு மகனை பார்த்து, உம்மாவோடு நல்ல முறையில் நட, பாப்பாவோடு நல்ல முறையில் நட என்று ஏன் தெரியுமா சொல்கிறான்? உங்களை வளர்த்ததுக்காக அல்ல, உங்களுக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து முடிச்சு தந்ததுக்காக அல்ல, உங்களுக்கு நல்ல ஒரு மருமகளை முடிச்சு தந்ததுக்காக அல்ல. எதுக்கு தெரியுமா? உங்களை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்தால் பாருங்கள், அந்த ஒன்றுக்காகத்தான் அல்லாஹ் நன்றி கடன் செலுத்த சொல்கிறான், வளர்த்ததுக்காக அல்ல. உங்களோட உம்மா உங்களை பெற்று ஒரு காணிலே வீசி விட்டு போகட்டும், ஒரு மடுவத்திலே போட்டு விட்டு போகட்டும், எங்காவது ஒரு அனாதை மடுவத்திலே கொடுத்து வளர்த்துக்கொண்டு சொல்லிட்டு போகட்டும். நீங்கள் 20 வருஷம் 30 வருஷம் ஆகின போறோம், இதுதான் என்ற உம்மாண்டு தெரிய வருதா, இதுதான் என்ற வாப்பாண்டு தெரிய வருதா? அவர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்வது வளர்த்ததற்காக அல்ல. 10 மாதம் சுமந்து உங்களை பெத்தெடுத்தால் பாருங்க, அதுக்குத்தான் உமக்கு நன்றி செலுத்தணும், அதுக்குத்தான் உமக்கு நன்றி செலுத்தணும். ஏன் நான் இதை சொல்றேன் தெரியுமா? நிறைய புள்ளகளுக்கு என்ன தெரியாது தெரியுமா? ஏண்ட புள்ளைக்கு ஏன் நான் நன்றி செலுத்தணும், ஏண்ட உமாக்கு ஏன் நான் நல்ல முறையில் நடக்கணும் தெரியாது. அதனால என்ன தெரியுமா செய்வாங்க? சில புள்ளகள் சொல்லுவாங்க, ஹசரத் என் உம்மா எனக்கு செஞ்ச துரோகம் தெரியுமா ஹசரத், பெத்தெடுத்தது மட்டும்தான் என் உம்மா, அதுக்கு அப்புறம் என்னைய திரும்பியாலும் பார்க்கலன்னு சொல்லுவாரு. உன்னைய பெத்தெடுத்தா பாரு, அதுக்குத்தான் நீ உமாவை மதிக்கணும். அதை நல்லா விளங்கிக்கங்க, அதை நல்லா விளங்கிக்கங்க. அன்பாண்டவர்களே, சிலர் சொல்லுவாங்க வளர்ந்திருப்பாரு, மாடு மாதிரி வளர்ந்திருப்பாரு. இவர் சொல்லுவாரு, ஏண்ட உம்மா என் பொஞ்சாதியா கணக்கெடுக்கிறது இல்ல, அதனாலதான் என் உம்மா மதிக்கிறது இல்ல. அடையப்பா அடையப்பா, உண்ட உம்மாக்கு நன்றி செலுத்த சொல்றது எதுக்கு தெரியுமா? உண்ட பொம்பளையோட நல்லா நடக்கிறான்றதுக்கு இல்ல, நீ பிறக்கிற நேரம் உன் உம்மா கஷ்டப்பட்டால் பாரு, நீ வௌத்துலுக்கு இருக்கிற நேரம் வௌத்துல உனக்கு ஒரு இடத்தை ஒதுக்கி தந்து, தன்னை ரத்தத்தை பாலா தந்து, தூக்கத்தை துறந்து உனக்காக பயணம் செய்யலா, உனக்காக நிம்மதியாக வாழ முடியாது, விரும்பினதை எல்லாம் தின்ன முடியாது. அப்படி ஒரு 9 மாசம் வாழ்ந்தால் பாரு, 2 வருஷம் பாலூட்டத்துக்கு கஷ்டப்பட்டால் பாரு. இதுக்கு தான் உமக்கு நன்றி செலுத்தணும். இது நான் சொல்லல, இது நான் சொல்லல. படைத்தவன் அல்லாஹ் அல் குர்ஆனிலே மிக பிரதானமாக மூன்று இடங்களில் உங்களுடைய பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். அல்லாஹ் காரணத்தோடு சேர்த்து தான் சொல்கிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சொல்கிறான் சூரா லுக்மானிலே, சூரா 46வது அத்தியாயம் சூரத்துல் அஹ்காஃபின் 15வது வசனத்தை கொஞ்சம் பிரட்டி தர்ஜுமாவை வாசித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், வவஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா. மனிதர்களுக்கு நாங்கள் செய்த அறிவுரை என்ன தெரியுமா? பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும், பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும். எதற்கு தெரியுமா? வளர்த்தால் என்பதற்கல்ல, நல்ல மனைவியை பார்த்து திருமணம் முடித்து தந்தால் என்பதற்கல்ல. எதற்காக தெரியுமா? ஹமலத்துஹு உம்முஹு, ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹன் வ வதஅத்துஹு குர்ஹா. அல்லாஹ் சொல்கிறான், உன்ட உம்மா உன்னைய சுமந்தது கஷ்டத்தோட, உன்னைய பெத்தெடுத்தது கஷ்டத்தோட, இதுக்காகத்தான் நீ நல்ல முறையில் நடக்கணும், இதுக்காகத்தான் நீ நல்ல முறையில் நடக்கணும். அன்பாண்டவர்களே, சூரா லுக்மானிலே அல்லாஹ் சொல்கிற பொழுது எப்படி சொல்லி காட்டுகிறான்? வவஸைனல் இன்சான பிவாலிதை. நாங்கள் மனிதர்களுக்கு அறிவுரை சொன்னோம், மனிதர்களுக்கு நாங்கள் புத்திமதி சொன்னோம், அவர்களுடைய பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று. எதற்கு தெரியுமா? ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹனின். அல்லாஹ் சொல்கிறான், அந்த தாய் பிள்ளையை பெற்றெடுக்கிற பொழுதோ பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டு அந்த பிள்ளையை சுமந்தால். அல்லாஹ் சொல்ற செய்தியை பாருங்கள். வளர்த்ததற்காக அல்ல, உங்களுக்கு பொருளாதாரத்தை தந்ததற்கல்ல, உங்களை உலகத்தில் கவனித்ததற்கல்ல. எதற்கு தெரியுமா? நீங்கள் 9 மாசம் உங்களுடைய தாயின் கற்பறையில் இருக்கிற பொழுது உங்களுடைய தாய் பட்ட கஷ்டம், பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டால், பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டால், அதற்கு பிறகு உங்களை பெற்றெடுத்த பிறகாவது சும்மா இருந்தாளா? அல்லாஹ் சொல்கிறான், வஃபிசாலுஹு ஃபீ ஆமைன். 2 வருடங்கள் பாலூட்டினாள், 2 வருடங்கள் பாலூட்டினாள். அன்பாண்டவர்களே, தாய்மார்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். பெற்றெடுத்த பிள்ளையை நெஞ்சோடு அணைத்து பாலூட்டுவதை விட்டுவிட்டு வெளிநாடுகளுக்கு செல்லாதீர்கள், வெளிநாடுகளுக்கு செல்லாதீர்கள். நீங்கள் கூலி தொழில் செய்தாவது பிள்ளைகளுக்கு உங்களுடைய மார்பகத்தில் வாய் வைத்து பாலூட்டுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய தாய் 2 வருடம் உங்களுக்கு பாலூட்டினால் பாருங்கள், அதற்கு அந்த தாய்க்கு நன்றி செலுத்துங்கள், அதற்காக அந்த தாயோடு நல்ல முறையில் நடங்கள் என்று படைத்தவன் அல்லாஹ் பெற்றெடுத்ததற்காகவும் 2 வருடம் பாலூட்டியதற்காகவும் தான் அந்த பெற்றோரோடு நல்ல முறையில் நடக்கச் சொல்கிறான். மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். பல குடும்பங்களில் பார்க்கிறோம், தாய்மார்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், தந்தைமார்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள்.
அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும். எனவே ஒரு பிள்ளை விளங்க வேண்டிய அம்சம் என்ன தெரியுமா? நான் ஏன் தாயை மதிக்க வேண்டும், நான் ஏன் தாயோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும்? வளர்த்தாள் என்பதற்காக அல்ல, பெற்றெடுத்தாள் என்பதற்காக, தன்னுடைய இரத்தத்தை பாலாக ஊட்டினாள் என்பதற்காக. திருமணம் முடித்தவர்களுக்கு நான் சொல்கிறேன், திருமணம் முடித்தவர்களுக்கு நான் சொல்கிறேன், அன்பாண்டவர்களே, திருமணம் முடித்த பிறகு உங்களுடைய மனைவி தன்னுடைய வயிற்றிலே உங்களுடைய குழந்தையை சுமந்து கொண்டு படுகிற பாடு, உங்களுடைய குழந்தையை சுமந்து கொண்டு படுகிற நான் சொல்றேன், உங்களோட பொஞ்சாதி கற்பம் தரித்திருக்கிற நேரத்தில் பொஞ்சாதி விட்டு பிரிஞ்சிருக்காதீங்க, பொஞ்சாதி விட்டு பிரிஞ்சிருக்காதீங்க. உங்களோட தாயிட பொறுமதி விளங்கணுமா? உங்களோட பொஞ்சாதிக்கு பக்கத்துல படுங்க, உங்களோட பொஞ்சாதியோட 9 மாசம் இருங்க, நிச்சயம் உங்களுக்கு உங்களோட உம்மோட பொறுமதி விளங்கும். நான் இந்த வாழ்க்கையில கண்ட அனுபவத்தை சொல்றேன், நான் இந்த வாழ்க்கையில கண்ட அனுபவத்தை சொல்றேன். அன்பாண்டவர்களே, நான் நினைக்கிறேன், ஒரு ஆண்மகன் தன்னுடைய மனைவி பிரசவ வேதனையினால் 9 மாசம் படுகிற பாட்டை பார்த்துவிட்டு தாயுடைய பெருமதியை விளங்கவில்லை என்றால் அவன் மனுஷனே இல்லை சகோதரர்களே, அவன் மனுஷனே இல்லை. பல்ஹும் அதல், அவன் மிருகத்தை விட கேடுகட்டவன் என்று சொல்ல வேண்டும், மிருகத்தை விட கேடுகட்டவன் என்று சொல்ல வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, உங்களோட பொஞ்சாதி 9 மாசம் தின்ற சாப்பாட்டை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க உங்களோட கட்டில நிம்மதியா கால கையை வீசி குரட்டை விட்டு தூங்குவீங்க. 9 மாசம் உங்களோட பொஞ்சாதிக்கு தூங்கலுமா? தூங்கலுமா? நீங்க விரும்பினதெல்லாம் ருசிச்சு ருசிச்சு சாப்பிடுவீங்க. அசாக்கோணம்னு சொல்லுவாங்க, அசாக்கோணம்னு சொல்லுவாங்க. உங்களோட பொஞ்சாதி தின்றது பிலாக்கா, அதுல தான் அவளுக்கு ருசி இருக்குது. அல்லாஹ் அக்பர். ஒரு பொஞ்சாதி படுற கஷ்டத்தை பார்த்துட்டு தன்னை வவுத்துல வச்சுக்கொண்டு என் உம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாள் என்பதை புரியலண்டா நீங்க ஆம்பளை இல்ல சகோதரர்களே, நீங்க ஆம்பளை இல்ல. எனவே நான் சொல்கிறேன், உங்களோட உம்மா உங்களை சுமந்தத்துக்காக நன்றி செலுத்துங்க, உங்களோட உம்மா உங்களை பெத்தெடுத்ததுக்காக நன்றி செலுத்துங்க. அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு தாய்மையை சரியா விளங்குங்க, தாய்மையை சரியா விளங்குங்க. தாய்மையை விளங்காத குடும்பம் உருப்படியான குடும்பமா இருக்காது. ஒரு தந்தையை விளங்காத குடும்பம் உருப்படியா இருக்காது. நீங்க ஒண்ட விளங்கிக்கங்க, ஒண்ட விளங்கிக்கங்க. உங்களோட உம்மாவை நீங்க விரட்டுறீங்களா? உங்களோட வாப்பாவை நீங்க உதைக்கிறீங்களா? நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில் அனுபவிப்பீங்க, நிச்சயம் உங்களோட வாழ்க்கையில் அனுபவிப்பீங்க. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எனவே வாப்பாவை வாப்பாவாக விளங்கி, உம்மாவை உம்மாவாக விளங்கி சரியா நடந்துக்கங்க. சில நேரம் சில குடும்பத்தில் அப்பா இருப்பாங்க, சில குடும்பத்தில் அப்பா இருப்பாங்க. நீங்க பெத்தெடுத்த புள்ள, உங்களோட புள்ள சில நேரம் உங்களை விட உங்களோட அப்பமாரோட இரக்கமா இருக்கும், உங்களை விட உங்களோட அப்பமாரோட இரக்கமா இருக்கும். உங்களோட அப்பா அந்த புள்ளைய தூக்கி கொஞ்சம் விளையாடுகிற நேரம் அல்லாஹ் அக்பர். அன்பார்ந்தவர்களே, உங்களோட புள்ளைய உங்களோட உம்மா வாப்பமான்னு சொல்லுவோமே, உம்மம்மான்னு சொல்லுவோமே, அவங்க தூக்கி கொஞ்சம் விளையாடுற நேரம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. என்னைய ஏண்ட வாப்பா எப்படி தூக்கி கொஞ்சம் இருப்பாரு, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. வாப்பாமாரை புறக்கணிக்கின்ற, உம்மாமாரை புறக்கணிக்கின்ற என்னுடைய இஸ்லாமிய உறவுகளை அழைத்து சொல்கிறேன், உங்களோட புள்ளைய உங்களோட வாப்பா கையால தூக்கி கொஞ்சிற நேரம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, என்னைய ஏண்ட வாப்பா எப்படி கொஞ்சிருப்பார். அல்லாஹ் அக்பர். அன்பாண்டவர்களே, பொஞ்சாதிமாரை கண்ட பிறகு உம்மாவையும் வாப்பாவையும் தூக்கி வீசிய ஆண் மக்களை அழைத்து சொல்கிறேன், உங்களுக்கு உலகத்துல ஒரு பொஞ்சாதி அல்ல, ஒரு பொஞ்சாதி அல்ல, 900 பொஞ்சாதியோட வாழலாம், 900 பொஞ்சாதி மாற மாத்தி மாத்தி எடுக்கலாம். ஆனா ரெண்டாவது உம்மாவை வாங்கலா, ரெண்டாவது உம்மாவை வாங்கலா, ரெண்டாவது வாப்பாவை வாங்கலா. உலகத்துல வாப்பா உண்டுதான், உம்மா உண்டுதான், ஆனா பொஞ்சாதி மாறு பலது எடுக்கலாம் சகோதரர்களே, பலது எடுக்கலாம். அல்லாஹ்வுக்காக சொல்கிறேன், பொஞ்சாதி மாற கண்டவரோ உம்மாவை பத்தி உள்ளத்தில் இருக்கிற இறக்கத்தை இறக்கிடாதீங்க, வாப்பாவுக்கு உள்ளத்துல வச்சிருந்த இடத்தை இறக்காதீங்க. அது இஸ்லாமிய குடும்பத்துக்கு அழகல்ல, அது ஈமானிய குடும்பத்துக்கு அழகல்ல, மறுமையில் சுவனத்தை எதிர்பார்க்கின்ற அந்த இஸ்லாமிய குடும்பத்துக்கு அழகல்ல. எனவே அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, தாய்மையை விளங்குங்கள், தாய்மையை விளங்குங்கள், தந்தைக்குள்ள இஸ்லாத்தில் உள்ள பொறுமதியை விளங்குங்கள். இல்லை என்றால் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை நடத்த நானும் நீங்களும் தகுதியற்றவர்கள் என்பதை உள்ளத்தில் ஆழமாக நிறுத்திக் கொள்ளுங்கள். அன்பாண்டவர்களே, எனவே ஒரு உம்மா வாப்பாவாக இருக்கிறவங்க தந்த பிள்ளைக்கும் தனக்கும் உள்ள உறவு என்னன்றதை விளங்கிக்கங்க, அது சுவர்க்கம் கொண்டு போகும். அதே போல பிள்ளைகளாக இருக்கிறவங்க எனக்கும் என்ற உம்மாக்கும் எனக்கும் என்ற வாப்பாவுக்கும் உள்ள உறவு என்னன்றதை விளங்கிக்கங்க. நிச்சயம் இந்த விளப்பம் தான் எங்களை உலகத்தில் உண்மையான ஒரு முஸ்லீமாக, இஸ்லாமிய குடும்ப வரையறையை பேணுகிற முஸ்லீமாக வாழ வைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள்.